ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். கலியுகத்தில் நடப்பதை நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே கணித்த மகாஞானி. ஆம், கலியுகத்தின் நிலை எப்படி இருக்கும் என்று சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாலு வீரபிரமேந்தர் என்பவர் கலைஞானம் என்னும் தீர்க்க தரிசனத்தை பதினான்காயிரம் ஓலைச்சுவடிகளில் எழுதியுள்ளார். அவர் கூறிய அனைத்தும் இன்று வரை நடைபெற்று வருகிறது. இது ஆச்சரியமான ஒன்றாகும். ஒன்று, ஆணுக்கு பெண் வித்தியாசமற்று தோற்றத்திலும் செயலிலும் ஒன்றுபட்டு போகிறது. இரண்டு, தாய் தந்தையர்கள் ஆண் மக்களை நம்பாது பெண் பிள்ளைகளை நம்புவர். மூன்று, பெண்களின் தூய்மை பெண் தன்மை மாயாவசத்தால் அழிந்து போகும். நான்கு, ஒருவனுக்கு ஒரு மனைவி என்ற நிலை கெடும். ஐந்து, அரசே பெண்களின் கருசிதைவுக்கு ஆதரவும் ஊக்கமும் அளிக்கும். ஆறு, விதவை மறுமணம் செய்து கொள்வார். மகன் தந்தையும் தந்தை மகனையும் மோசம் செய்வர். பந்த பாசங்கள் அற்றுப்போகும். தன் மகளின் கற்பை தந்தையே சூறையாடுவான். ஆங்காங்கே நடக்கும். கணவனை நித்தித்து துன்புறுத்தும் மனைவியும் பெற்ற தாய் தந்தையரை பேணாத மக்களும் பெருகிவிடுவர். பெற்ற மக்களையே விற்று பிழைக்கும் நிலை பெற்றோருக்கு ஏற்படும். அழகுடைய மங்கையர் விளைபொருளாகி விற்பனைக்கு உள்ளாகுவர். திருமணங்கள் குலங்கோத்திரமின்றி நடைபெறும். அதற்கு அரசே ஆதரவளிக்கும். அதேபோல உயர்குல பெண்கள் நாட்டியம், பாட்டு, கச்சேரி, புகைப்படம் என்ற மோகத்தில் கெட்டழிவர். தெய்வ நம்பிக்கை தளர்வடையும். தெய்வ வழிபாடு செய்வோருக்கு சோதனைகள் மிகுதியாகும். குலத்தொழில்கள் மாறுபடும். ஆலயங்கள் கள்ளத்தனம் நிறையும். ஆலயங்களில் சொத்தை கொள்ளையடிப்பர். சைவர்கள் வேதசாரத்தை விட்டு விலகுவர். மாமிசம் போன்ற அசைவ உணவுகளை உட்கொள்வர். சாத்திரங்கள் பொய் என வாதிடுவர். வேதங்களின் பொருள் மாற்றமடையும். வேதங்களில் எத்தனையோ இடைச்சொற்கள் ஏற்பட்டுவிட்டன என்பது சரித்திரம் கண்ட உண்மை. வேதம் ஓதுவோர் வேதங்களை தன் சுயநலம் கருதி வியாபாரமாக்குவர். திருப்பதி ஆலய செல்வங்கள் திருடிச் செல்லப்படும். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி சாமி சிலைகளில் கண்ணீர் வரும். அதேபோல காசியில் உள்ள கங்கா நதி காணாமல் போகும். எல்லா சிவலிங்கங்களிலும் வியர்வை உண்டாகும். திருப்பதி கோயிலில் முதலை புகுந்து அதனால் பூஜைகள் மூன்று நாட்கள் தடைப்படும். காளகஸ்தி கோபுரங்கள் சேதமடையும். புண்ணிய நதி, தீர்த்தம் போன்ற இடங்களில் மக்கள் வியாபாரிகளாலும் புரோகிதர்களாலும் ஏமாற்றப்படுவர். அரசர்களின் ஆளுகைக்கு மாறாக மக்களாட்சி உலகெங்கும் ஏற்படும். ஆனால் நடைமுறையில் அவை அராஜக வழியை பின்பற்றும். முஸ்லிம்களின் ஆதிக்கமும் அதனால் அரசும் பாதிப்படையும். வஞ்சனைகள் தலை தூக்கும். புதுவித அரசியல் அமைப்புகள் ஏற்படும். தவறான முறையில் மக்கள் நடத்தப்பட்டு அதன் காரணமாக மக்கள் நிலை சீர்கெட்டு போகும். மனிதன் பறவைகள் போல ஆகாயத்தில் பறப்பான். ஆனால் அவன் பார்வை கழுகுகள் போலே கீழ்நோக்கி மாயமலங்களிலேயே முகம் கொள்ளும். காளகஸ்தி சொர்ணமுகி ஆற்றில் அதிசயம் தோன்றும். நிழற்படங்கள் அசைந்தாடும். அது தர்ம வழிகளை அழிக்கும். குதிரை மாடுகள் வழிநடத்தும் வாகனங்களுக்கு மாறாக இயந்திர வாகனங்களும் அதிவேகமாக செல்லும் போக்குவரத்தும் உருவாகும். நாஸ்ட்ரடாமஸ் என்ற பெயர் ஆருட உலகில் புகழ்பெற்ற ஒன்று. தான் வாழ்ந்த காலத்திலேயே எதிர்காலத்தில் உலகில் என்னென்ன சம்பவங்கள் எந்தெந்த ஆண்டுகளில் நடக்கும் என்று ஆருடம் கணித்து எழுதிவிட்டு போனார் அவர். அவர் எழுதி வைத்த சம்பவங்கள் பலவும் அப்படியே அவர் சொன்ன விதமே நடப்பதை பார்த்து இன்று உலகம் திகைக்கிறது. அவரது புத்தகங்களில் அடுத்தடுத்து என்னென்ன எழுதப்பட்டுள்ளது என்பதை அறிய ஒரு தனி ஆராய்ச்சியே நடக்கிறது. ஆம், சித்தர் உலகிலும் ஒரு நாஸ்ட்ரடாமஸ் உண்டு. ஆந்திர நாட்டைச் சேர்ந்த வீரபிரமேந்தர் என்ற சித்த புருஷர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாலில் பிறந்தவர். மணவாழ்வு மேற்கொண்டு மனைவியுடனும் குழந்தைகளுடனும் வாழ்ந்தவர். கலைஞானம் என்ற அரிய நூலை எழுதியவர்.
அந்த நூலில் எதிர்காலத்தில் உலகில் என்னவெல்லாம் நடக்கும் என்று தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இதுதான் ஆச்சரியம். ஆம், விஸ்வகர்மா பொற்கொல்லர் மரபில் வந்த பரிபூர்ண ஆசாரி விதகாம்பாள் என்ற தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார் வீரபிரமேந்தர். அவர் பிறந்த அன்றே அவர் தந்தை இறந்துவிட்டார். அதனால் மிகுந்த கலக்கம் எய்தினாள் பிரகதாம்பாள். ஒரு முனிவரிடம் குழந்தையை ஒப்படைத்த அவள் தான் வாழ விரும்பாமல் தன் உயிரை மாய்த்து கொண்டாள். முனிவர் அந்த அழகிய குழந்தையை கனிவோடு பார்த்தார். எவ்விதம் அந்த தெய்வீக குழந்தையை வளர்ப்பது என சிந்தனையில் ஆழ்ந்தார். இறைவன் கட்டளை போல அவரை தேடி வந்தார்கள் இருவர். வீரபோஜர், வீஜபப்பம்மா என்ற அவ்விருவரும் அந்த குழந்தைகளை தாங்கள் வளர்ப்பதாக உறுதி கூறி வாங்கி சென்றார்கள். வீரபிரம்மத்தை பதினான்கு வருடம் மிக பாசத்துடன் வளர்த்தார்கள். அப்போதுதான் அந்த சங்கடமான சம்பவம் நிகழ்ந்தது. வீரபிரம்மத்தின் வளர்ப்பு தந்தை காலமாகிவிட்டார். பிறந்த போதே தந்தையையும் பின் தாயையும் இழந்தது. இப்போது வளர்ப்பு தந்தையையும் இழந்தது வீரபிரமேந்தரை சிந்தனையில் ஆழ்த்தியது. தத்துவ ஞானத்தில் தோய்ந்தது அவர் மனம். தம் வளர்ப்பு தாயிடம் தமக்கு வற்றாத ஆன்மீக தேடல் இருப்பதால் அந்த வழியில் வாழ்க்கையை நடத்தப்போவதாக கூறி பிரியாவிடை பெற்று வீட்டை விட்டு வெளியேறினார். கால் போன போக்கில் நடந்தார். எங்கெல்லாம் கோயில்கள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் அமைதியாக நெடுநேரம் தியானம் செய்தார். இந்த வாழ்வின் பொருள் என்ன என்றறியும் தீராத ஆவல் அவருக்கு இருந்தது. அவர் போகாத கோயில் இல்லை. ஒரு நாள் இரவு நடந்து நடந்து கால்கள் வலித்தன. வீரபிரமேந்தர் பனகானப்பள்ளி என்ற அழகிய சிறிய கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கே அச்சம்மா என்பவளின் வீட்டு திண்ணை காலியாக இருந்தது. அதில் படுத்து ஆனந்தமாக உறங்கினார். காலை கதவை திறந்து வெளியே வந்து திண்ணையை பார்த்தாள் அச்சம்மா. யாரோ ஒரு பையன் உறங்குகிறானே. உறங்கும் போதும் அவன் முகத்தில் தென்பட்ட ஒளி அச்சம்மாவை வசீகரித்தது. அந்த பையன் மேல் அவளுக்கு தாயன்பு பெருகியது. அவன் எழுந்ததும் யாரப்பா நீ என்று விசாரித்தாள் அவள். அவன் தான் ஒரு அனாதை என்றும் ஊர் ஊராக சுற்றி வருவதாகவும் தெரிவித்தான். எனக்கு நான் வளர்க்கும் மாடுகளை மேய்க்க ஒருவன் தேவை. கண்ட இடங்களில் சுற்றுவானேன். ஆம், இனி இங்கேயே இரு என்று கண்டிப்பு கலந்த பிரியத்தோடு சொல்லி அவனுக்கு உணவளித்தாள். இப்படியாக வீரபிரமேந்தர் அச்சம்மாவின் மாடுகளை மேய்க்கும் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டார். வீரபிரமேந்தர் மாடுகளை சுற்றி ஒரு மிகப்பெரிய வட்டக்கோடு வரைந்து விடுவார். மாடுகள் அந்த கோட்டுக்குள் இருந்து புல் மேய்ந்து கொண்டிருக்கும். அதை கடந்து செல்லாது. மாடுகள் அவரை பெரிதும் நேசித்தன. மாடுகள் புல்மேயும் தருணத்தில் வீரபிரமேந்தர் காலஞானம் என்ற எதிர்காலத்தை பற்றி சொல்லும் நூலை எழுதலானார். பனையோலையில் முட்களால் எழுதப்பட்டதே அந்த நூல். ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக அந்த நூலை எழுதி வந்தார். இப்படியாக காலம் போய்கொண்டிருந்த போது ஒரு நாள் மாடுகளை அடித்து சாப்பிடும் எண்ணத்தில் காட்டிலிருந்து ஒரு புலி அங்கு வந்தது. ஆனால் வீரபிரம்மம் கிழித்த கோட்டினிலே செல்ல இயலாமல் புலி தத்தளித்து திரும்பிச் சென்றது. இதை பார்த்தார்கள் சில இடையர்கள். அவர்கள் அச்சம்மாவிடம் சென்று இந்த தகவலை சொன்னார்கள். அச்சம்மா வியந்து போனாள். ஏற்கனவே வீரபிரமேந்திரனின் முகத்தில் தென்பட்ட தெய்வீக ஒளி அவளை ஆச்சரியத்தில் ஆழ்த்திக் கொண்டிருந்தது. தவிர அவர் ஏதோ தொடர்ந்து எழுதி வருவதையும் அவள் அறிவாள். அன்று வீரபிரமேந்தர் வீடு திரும்பியதும் அச்சம்மா அவரிடம் தன்னை மன்னிக்குமாறு வேண்டினாள். அவர் பெரிய மகான் என்பதை தாம் இப்போதுதான் அறிந்ததாகவும் அவரை மாடு மேய்க்கும் தொழிலில் ஈடுபடுத்தியது பெரும் தவறு என்றும் அவர் கண்ணீர் உடுத்தாள். ஏதோ ஒரு தொழில் செய்து எல்லோரும் வாழ வேண்டியதுதான். கண்ணனே மாடு மேய்த்தவன் தான், அது ஒன்றும் இழிவான தொழில் அல்ல என்று கூறி அவளை சமாதானப்படுத்தினார் வீரபிரமேந்தர். அச்சம்மா அவர் எழுதி வரும் நூல் என்னவென்று விசாரித்தாள். எதிர்காலத்தில் நடக்கப் போவதை தான் கணித்து எழுதி வருவதாக அவர் தெரிவித்தார். எதிர்காலத்தில் என்னென்ன நடக்கும் என்று எனக்கு ஓரளவாவது சொல்ல இயலுமா என்று அச்சம்மா கேட்டாள். வீரபிரம்மம் நகைத்து கொண்டே சில விஷயங்களை சொன்னார். அவற்றில் சில இதுதான். புண்ணிய நதிகள் வற்றிவிடும், கடல் பொங்கி நகருக்குள் நுழையும், அதனால் அதிக பேர் உயிரிழப்பர். கணவனை மட்டுமே மணந்து வாழும் பத்தினி பெண்களின் எண்ணிக்கை குறையத் தொடங்கும். ஆண்கள் பெண்கள் இரு தரப்பிடமும் ஒழுக்கம் கெடும். இந்தியா இரண்டாகவும் பின்னர் மூன்றாகவும் பிரியும். இந்தியாவில் ஜனத்தொகை பெருக்கம் அதிகமாவதால் குழந்தை பிறப்பதை செயற்கை முறையில் தடுக்க பார்ப்பர். பெரியோருக்கு அடங்கி சிறியோர் நடந்தது போக சிறியோருக்கு அடங்கி பெரியோர் நடக்க நேரிடும். புண்ணிய தலங்களில் வாழ்பவர்கள் ஆண்டவனுக்கு அஞ்சி வாழாமல் ஆண்டவன் பெயரால் மோசடி செய்து வஞ்சித்து வாழ்வார்கள். இதையெல்லாம் கேட்ட அச்சம்மா மிகவும் வியந்து போனாள். அவரையே தன் குருவாக ஏற்றாள் அச்சம்மா. தனக்கு உபதேசம் வழங்குமாறு வேண்டினாள். வீரபிரமேந்தர் அவளுக்கு சிவமந்திரத்தை உபதேசித்து அதை ஓயாமல் ஜெபித்து வருமாறு பணித்தார். பொருள் மேல் உள்ள ஆசையை விட்டுவிட்டு ஆன்மீக பணிகளில் நாட்டம் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். அச்சம்மாவின் மனம் வீரபிரமேந்திரனின் உபதேசங்களால் ஞானம் அடைந்தது. மெல்ல மெல்ல பற்றுக்கள் அவளை விட்டு விலகத் தொடங்கின. இல்லறத்தை துறந்து துறவியானாள் அவள். தன் சொத்தையெல்லாம் செலவிட்டு ஏகாந்த மடம் என்றொரு மடம் நிறுவினாள். அதில் வாழ்ந்தபடி வீரபிரமேந்திரனின் கொள்கைகளை மக்களிடையே பரப்பினாள். அச்சம்மாவின் வாழ்க்கை இனி அவ்விதமே தொடரும் என அறிவித்த வீரபிரமேந்தர் அவளிடம் விடை பெற்று மீண்டும் பல்வேறு தலங்களுக்கு யாத்திரை சென்றார். போலேரம்மா என்ற புகழ்பெற்ற அம்மன் கோயில் ஆந்திரத்தில் உண்டு. அந்த கோயிலுக்கு சென்றார் அவர். அங்கு சிலர் போலேரம்மா தொடர்பான புனித யாத்திரைக்கு அவரிடம் நன்கொடை கேட்டனர். நன்கொடை தருவது கட்டாயம் என்று அவரை அச்சுறுத்தினர். இந்த மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சுபவரா பிரமேந்தர்? அவர் நகைத்துக் கொண்டார். இப்போது என்னிடம் பணம் எதுவும் இல்லையே, பிறகு கிடைத்தால் தருகிறேன் என்றார். பின் தன் சுருட்டுக்கு நெருப்பு கேட்டார். அவர்களிடம் அவர்கள் நன்கொடை தராத அவருக்கு நெருப்பு தர மறுத்தனர். அவர் போலேரம்மா கோயிலுக்கு வெளியே வந்து நின்றார். உள்ளே சன்னதியை உற்று பார்த்தார். போலேரம்மா, என் சுருட்டுக்கு கொஞ்சம் நெருப்பு கொடு என்று கேட்டார். மறுநிமிடம் போலேரம்மா சன்னதியில் இருந்து ஒரு தணல் காற்று வெளியில் புறப்பட்டு வந்தது. அவரது சுருட்டை கொளுத்தியது. சரி சரி, நெருப்பு போதும் என்று அவர் சொன்னதும் மீண்டும் கருவறைக்கே சென்று மறைந்தது அந்த தணல். இந்த அதிசயத்தை பார்த்தவர்கள் வியப்பின் உச்சிக்கே சென்றார்கள். அவரது காலில் விழுந்து மன்னிப்பு வேண்டினார்கள். அவர்கள் அனைவருமே அவரின் அடியவர் ஆனார்கள். இப்படி மெல்ல மெல்ல வீரபிரமேந்திரனின் அடியவர் எண்ணிக்கை நாள்தோறும் பெருகத் தொடங்கியது. காலப்போக்கில் அவர் தமது பொற்கொல்லர் மரபில் தோன்றிய கோவிந்தம்மா என்ற பெண்ணை மணந்தார். இல்லறம் துறவரம் இரண்டும் சம மதிப்புடையதுதான் என்று அவர் அடிக்கடி சொல்வது வழக்கம். தம் இல்லற வாழ்வின் ஐந்து மகன்களையும் ஒரு மகளையும் பெற்றெடுத்தார். தம் குடும்ப உறுப்பினர் அனைவரையும் ஆன்மீகவாதிகளாக மாற்றினார். அனைவருடனும் இணைந்து ஆன்மீக பணியாற்றி வந்தார். அது மட்டுமில்லாமல் கடைசி காலங்களில் தாம் ஜீவசமாதி அடைய எண்ணி குடும்பத்தாரிடம் அறிவித்தார் வீரபிரமேந்தர். குடும்பத்தார் கண் கலங்கி போயினர். யாக்கை நிலையற்றது, இதன் மேல் பற்று வைக்காதீர்கள் என்று போதித்தார். பின் சமாதிக்குழியில் இறங்கி நிஷ்டையில் அமர்ந்தார். எனக்கு இறப்பில்லை என்பதால் என் மனைவி தன் சுமங்கலி கோலத்தை மாற்ற தேவையில்லை என்று அறிவித்தார். சமாதி மேலே பலகை போட்டு சமாதி மூடப்பட்டது. பத்து மாதங்கள் சுரண்டோடியது. இன்னுமா அவர் உயிரோடு இருப்பார்? அவர் மனைவிக்கேன் சுமங்கலி கோலம் என்று சிலர் விமர்சனம் செய்தனர். இத்தகைய விமர்சனங்கள் அந்த காலத்தில் எழுவது சகஜம்தானே, இப்பொழுதும் எழுகிறது. இந்த மூத்த பிள்ளை மனம் நொந்து தாயிடம் விளக்கம் கேட்டார். மக்களுக்கு அறிவில்லை, அவர்களின் அழிவு காலம் நெருங்கிவிட்டதால் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். என் கணவர் என்கிட்ட கட்டளையிட்டபடியே நான் சுமங்கலி கோலத்தில் இருந்து வருகிறேன் என்றார் தாயார். மகனுக்கு சமாதானம் ஏற்படவில்லை.
அவன் ஆக்ரோஷத்தோடு ஒரு கடப்பாறையை எடுத்து வந்து சமாதியை இடித்து திறந்து பார்த்தான். என்ன ஆச்சரியம்! அங்கே சலனமே இல்லாமல் யோக நிஷ்டையில் கம்பீரமாக வீற்றிருந்தார் வீரபிரமேந்தர். சமாதியை இடித்த மூத்த மகனின் கைகள் நடுக்கத்தில் விளவிளத்து போயின. அவனை கண்திறந்து பார்த்த வீரபிரமேந்தர் சமாதியை திறந்த தோஷம் விலக பரிகாரம் செய்ய சொல்லி மீண்டும் சமாதியை மூட சொன்னார். அந்த அதிசயத்தை பார்த்த ஊர்க்காரர்கள் வீரபிரமேந்தரின் மனைவியிடம் மன்னிப்பு கேட்டனர். மனைவியையும் பக்தியோடு கும்பிடத் தொடங்கினார்கள். ஆந்திராவில் கடப்பை ரயில் நிலையத்தில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் கந்திமல்லையப்பள்ளி என்ற இடத்தில் இருக்கிறது சித்த புருஷரான வீரபிரமேந்திரனின் ஜீவசமாதி. இன்றும் தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு அவர் சூட்சும உருவில் அருள் புரிந்து வருகிறார். நாள்தோறும் அந்த இடத்துக்கு செல்வோரின் எண்ணிக்கை அதிகமாக பெருகி வருகிறது.